எனக்கு தீராத வழக்கு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்கு மேடம், எனக்கு வந்து எதிரிகள் ரொம்ப ஜாஸ்தி, வழக்கு வம்பு, நான் சும்மாவே இருந்தாலும் வழக்கு வம்புகள்ல நான் நிறைய வந்து ஆஹ் மாட்டிக்கிறேன். எனக்கு வந்து ஆஹ் ஏதோ நான் நான் வந்து நல்லதா நினைச்சு ஒண்ணு பண்ணா கூட என் மேல ஏதோ ஒரு கேஸ் போட்டுறாங்க, நான் செய்யக்கூடிய ஒர்க்ல ஒரு பிரச்சனை வந்துடுது. ஸோ நான் வந்து கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் ஓட வேண்டிய கட்டாயம் ஆகுது, என்னை வந்து துரத்திட்டே இருக்குது, வழக்குகள்ங்கிறது என்னை துரத்திட்டே இருக்குது. இல்லைன்னா யாருக்காவது ஒரு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி ஒருத்தர்ட்ட பணம் வாங்கி நான் கொடுக்குறேன், அவன் சொல்றேன் நான் உன்கிட்ட வாங்கவே இல்லைன்னு சொல்லி என் மேல கேஸை போட்டு விட்டுறாங்க. இப்படியெல்லாம் நான் வந்து கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் நிரபராதியாக இருந்தாலும் என்னால வந்து இது பண்ண முடியல, தப்பே பண்ணாம கூட நான் வந்து மாட்டிட்டு இருக்கிறேன். அப்படியெல்லாம் கூட வழக்கு எப்படி வேணாலும் வரலாம் இல்லையா, நமக்கு நேர்ல வரலாம், சைட்ல வரலாம், எப்படி வேணாலும் வழக்குகள்ங்கும் போது எப்படி வேணாலும் நம்மளை வந்து குற்றப்படுத்துறவங்க எப்படி வேணாலும் குற்றப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க திரும்ப திரும்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்க என்ன வழிபாடு எடுத்துக்கணும் அப்படின்னா, வழக்குகள் தீர செய்ய வேண்டிய வழிபாடு அம்பாள் வழிபாடு, சக்தி வழிபாடு. அதாவது அம்பாள் வந்து பத்து ரூபத்துல இருப்பாங்க, உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஆஹ் ஸ்ரீ பகலாமுகி, திரிபுர சுந்தரி, அப்படி பத்து அவதாரங்களாக துர்க்கை அம்மன் அப்படின்னு இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தர் இருக்கிறாங்க. ஆனா அதுலயே வந்து ஸ்ரீ பகலாமுகி அம்பாளுடைய வழிபாடு நீங்க எடுக்க எடுக்க எதிரிகளுடைய தொல்லையிலிருந்தும் வழக்குகளுடைய தொல்லையிலிருந்து நீங்க வெளியே வரலாம். சோ இந்த ஸ்ரீ பகலாமுகி வழிபாடு எப்படி எடுக்கணும், அந்த பூஜை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் நான் வந்து உங்களுக்கு இன்னொரு இன்னொரு லைவ்ல இன்னொரு செக்ஷன்ல நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில, கடன் சம்பந்தப்பட்டது, வழக்கு, இதுல எல்லாமே மாட்டக்கூடியவங்களுக்கு ஸ்ரீ பகலாமுகியோட வழிபாடுங்கிறது ரொம்ப பெஸ்டான மெடிசின். ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா சொல்றேன். ஒரு நிமிஷம். ம் கட் பண்ண அடுத்த அடுத்த செக்ஷனுக்கு போயிடலாம்.